தாய்லாந்து இன்று உலகின் முக்கியமான சுற்றுலாத்தலங்களின் ஒன்றாக மட்டுமின்றி சமூக மாற்றங்களின் முன்னணி நாடாகவும் அறியப்படுகிறது. தற்போது தாய்லாந்து ஒரு புதிய சாதனையை எடுத்துள்ளது. இது தென்கிழக்கு ஆசியாவில் முதன்முதலில் தன் பாலின திருமணங்களை சட்டபூர்வமாக்கி திருமண சமத்துவத்தை முழுமையாக அங்கீகாரம் பெற்ற நாடாக மாறியுள்ளது. இந்த சட்டம் தாய்லாந்து நாட்டின் மனிதுரிமை மற்றும் சமுதாயத்தின் முன்னேற்றத்தை காட்டுகிறது. மேலும் உலகெங்கும் பிரபலமான ஒரு சம்பவமாக மாறியுள்ளது. தாய்லாந்தின் புதிய சட்டம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் ஜூன் மாதத்தில் தாய்லாந்து செனட்டில் தன் பாலின திருமணங்களை சட்டபூர்வமாக்கும் மசோதாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்தது. நூற்று முப்பது முதல் நான்கு வரை என்ற விகிதத்தில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் தாய்லாந்து உலகில் தன் பாலின தம்பதிகளுக்கு இணையான உரிமைகள் வழங்கும் சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடாக மாறியது. இந்த புதிய சட்டத்தின் மூலம் தன்பாலின தம்பதிகளுக்கு திருமண பந்தத்தில் இணைவது, சொத்துக்களை நிர்வகிப்பது, பரம்பரை உரிமைகள், குழந்தைகளை தத்தெடுப்பது மற்றும் பல்வேறு உரிமைகள் பெற்றுள்ளனர். இதன் மூலம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் உள்ள அனைத்து உரிமைகளையும் பெற முடியும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இது தாய்லாந்தில் பல ஆண்டுகளாக முன்னெடுக்கப்பட்ட பல போராட்டங்களின் வெற்றியாக திகழ்கிறது. தாய்லாந்தில் தன்பாலின சர்ச்சைகள் மற்றும் போராட்டங்கள். தாய்லாந்து நாட்டில் தன்பாலின திருமணங்களை சட்டபூர்வமாக்குவது என்பது எளிய செயலாக இருந்ததில்லை. இது பல ஆண்டுகளாக பெரும்பாலும் அரசியல், சமூக மற்றும் மத சார்ந்த எதிர்ப்புகளுக்கு உள்ளானது. கடந்த இரண்டு தசாப்தங்களில் தன்பாலின சேர்க்கையாளர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் பல முக்கியமான போராட்டங்களை நடத்தினர். அந்த போராட்டங்கள் சமூக நலனுக்காக மட்டுமன்றி தம்பதிகளின் உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவியது. தாய்லாந்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தன்பாலின சேர்க்கையாளர்கள் மீது நடத்தப்பட்ட பல வழக்குகளும் அவர்களின் உரிமைகளுக்கு எதிரான சட்டங்கள் பெரும் எதிர்ப்புகளை உண்டாக்கின. இதன் விளைவாக தாய்லாந்தின் அரசியல் அமைப்பில் இந்த கலந்துரையாடல்கள் பெரும்பங்கு வகித்தன. இதனால் இந்த உரிமைகளை அங்கீகரிப்பது தாய்லாந்து அரசின் முன்னேற்றமான பரிணாமமாக மாறியது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் தாய்லாந்தின் செனட் குழுவில் ஒரு முக்கியமான திருத்தம் நடைமுறைக்கு வந்தது. இந்த மசோதாவுக்கு நூற்று முப்பது வாக்குகள் ஆதரவாக இருந்தன. அதனால் இந்த புதிய சட்டம் சட்டப்பூர்வமாக அமலுக்கு வந்தது. இது தாய்லாந்தின் அரசியலில் ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கியது. இந்த மசோதா தம்பதிகளின் சமத்துவத்தை முழுமையாக அங்கீகாரம் பெற்றிருக்கின்றது. மேலும் இது தாய்லாந்து நாட்டின் முன்னேற்றத்தை சுட்டுகிறது. தாய்லாந்து நாட்டின் புதிய சட்டம் தன்பாலின தம்பதிகளுக்கு தங்கள் சொத்துக்களை சேர்க்க, பரம்பரை உரிமைகளை பெற மற்றும் குழந்தைகளை தத்தெடுப்பதற்கான உரிமைகள் வழங்குகிறது. இதன் மூலம் தாய்லாந்து ஆசியாவின் முன்னணி நாடாக மாறியுள்ளது. உலகளாவிய மாற்றங்கள். தாய்லாந்தின் இந்த முயற்சி உலகின் பல நாடுகளுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றது. குறிப்பாக ஆசியா, ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இந்த சட்டத்தின் விளைவுகள் பெரும்பங்காக இருக்கின்றன.
தாய்லாந்தின் இந்த முன்னேற்றம் சமூக மாற்றங்களை விரிவாக்குவதற்கான முக்கிய பிரேரணையாக செயல்படும். இந்த சட்டத்தை உலகம் முழுவதும் மக்கள் உள்நோக்கி பார்வையிடுகின்றனர். இந்தியாவின் நிலை. இந்தியாவில் தன்பாலின திருமணங்களை சட்டபூர்வமாக்கும் முயற்சிகள் கடந்த சில ஆண்டுகளில் தொடங்கப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் இந்தியாவில் இதற்கான சட்டத்தை இயற்ற முற்பட்டபோது உச்சநீதிமன்றம் அதை மறுத்து விட்டது. இந்த நிலையில் தாய்லாந்து தன் பாலின திருமணங்களை சட்டபூர்வமாக்கி சாதனை படைத்துள்ளது. இந்தியாவிலும் இந்த மாற்றங்களை அடைய விரும்புகிறவர்கள் தாய்லாந்தின் வழிமுறைகளை எடுத்து சட்டத்தை மாற்றுவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து வருகிறார்கள். தாய்லாந்தின் புதிய சாதனை. தாய்லாந்து இந்த மசோதாவை நிறைவேற்றியதன் மூலம் தன் பாலின தம்பதிகளுக்கு உரிமைகள் வழங்கும் முக்கியமான கட்டமாக திகழ்கின்றது. இது சமூக மாற்றங்களுக்கும் மனித உரிமைகளுக்குமான ஒரு பெரிய வெற்றியாகும். இது ஒரு உலகளாவிய முன்னேற்றமாக கருதப்படுகின்றது, ஏனென்றால் இந்த விடயம் உலகின் பல நாடுகளுக்கு வழிகாட்டி ஆக இருக்கின்றது. இவ்வாறு தாய்லாந்து ஒரு முக்கியமான முன்மாதிரி ஆக மாறியுள்ளது. அதன் இந்த முன்னேற்றமான சட்டம் பல நாடுகளுக்கும் பிரேரணையாக இருக்கும். மேலும் அதன் சட்டப்பூர்வ மாற்றம் மனித உரிமைகள் மற்றும் சமுதாய நல்லிணக்கத்தை உருவாக்க உதவும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.